வணக்கம் மக்களே, welcome to Universe Voice Tamil. இன்று நாம் காண இருப்பது மரியாதைராமன் கதைகள். முதல் கதை, தண்டனை தப்பியது யாராலே. கதைக்குள் செல்வோமா? நந்தவனத்தில் ஓர் ஆண்டி, அவன் நாலாறு மாதமாய் குயவனை தேடி கொண்டு வந்தான் ஒரு தோண்டி. இப்படி ஒரு பாடலை கிராமங்களில் பாடுவார்கள். இதிலே வரும் தோண்டி என்கிற சொல் நீர் பிடித்து வைக்கும் குடம் என்பதை குறிக்கும். சரி, கதைக்குள் செல்வோமா? ஒரு மூதாட்டி அந்த கிராமத்தில் சிற்றுண்டி மற்றும் சாப்பாடு தயார் செய்யும் விடுதி ஒன்றை நடத்தி கொண்டிருந்தார். பெயர் அன்னம்மாள். தள்ளாத வயதிலும் கடுமையாக உழைத்து கொண்டிருந்தாள். அவளுடைய உறுதியை பாராட்டாதவர்களே யாரும் இல்லை. அந்த ஊரில் ஒரு சிறுவன் இருந்தான். ராமன் என்கிற பெயர். படிப்பு என்னவோ ஆரம்ப கல்வி வரைதான், ஆனாலும் புத்திசாலி. அவன் ஒரு வியாபாரியின் மகன். இருந்தாலும் அவனுக்கு தந்தை போல வியாபாரம் செய்ய விருப்பமில்லை. சிறுவர்களுடன் எல்லா விளையாட்டையும் விளையாடிவிட்டு குளத்தில் நீச்சலடித்து அடிமண்ணை எடுத்துக்கொண்டு மேலே வருதல், பச்சை குதிரையை தாண்டுதல், இப்படி விளையாடிக்கொண்டே இருப்பான். பஞ்சாயத்து நடக்கும் இடங்களுக்கு சென்று எப்படி தலைவர்கள் வழக்கை விசாரித்து தீர்ப்பு சொல்கிறார்கள் என்பதையும் உன்னிப்பாக கவனிப்பான். நியாயம் எது, அநியாயம் எது என்று அவன் தன் மனதிற்குள்ளே முடிவு செய்வான். தான் மனதில் எடுக்கும் முடிவும் தலைவர்கள் சொல்லும் தீர்ப்பும் ஒரே மாதிரியாக இருப்பதை அறிந்து மகிழ்ச்சியடைவான். அந்த 4 வியாபாரிகளும் ஒரே ஊர்க்காரர்கள். அவர்கள் நால்வரும் நண்பர்கள். அவர்களிடம் ஒரு நல்ல பழக்கம் இருந்தது. லாபம் கிடைக்கும் போது உடனே பங்கிட்டு கொள்ளாமல் அதை ஒரு குடத்தில் வைத்து மூடி சீல் வைத்து விடுவார்கள். ஆண்டு முடிவில் பஞ்சாயத்தார் முன்னிலையில் சரிசமமாக பங்கிட்டுக் கொள்வார்கள். அடிக்கடி நால்வரும் வியாபாரம் செய்வதற்கு வெளியூர் செல்வதால் எந்த ஊரில் எது மலிவு என்கிற விவரங்களை திரட்டி அந்த ஒரு ஊரில் கிடைக்காத பொருளை மலிவாக கிடைக்கும் இடத்தில் வாங்கி கொண்டு வந்து விற்பார்கள். சரக்கு உடனே விற்பனையாகிவிடும். இப்படியாக நல்ல வியாபாரம் செய்து வந்தார்கள். அந்த 4 வியாபாரிகளும் அன்னம்மா பாட்டி இருக்கும் ஊருக்கு வந்தார்கள். சிற்றுண்டி சாப்பாடு சாப்பிட்டதும் அக்கம் பக்கத்தில் உள்ள ஊர்களுடன் வியாபாரம் செய்ய முடிவு செய்து பாட்டியிடம், பாட்டி, நாங்கள் நால்வரும் உங்களுடைய குடிசையில் தான் தங்கப் போகிறோம். உங்கள் விடுதியில்தான் சாப்பாடு. சில மாதங்கள் தங்க வேண்டும் என்று சொன்னார்கள்.
பாட்டிக்கோ மகிழ்ச்சி. சாப்பாட்டுக்கு பணம் முன்பணமாகவே கிடைத்துவிடும், தங்குவதற்கும் தனியாக வாடகை பணம் வாங்கிக் கொள்ளலாம் என்கிற ஆசையில் தாராளமாக தங்கிக்கோங்க, தோட்டம் துறவு இருக்கு, கிணறு இருக்கு, கைத்து கட்டில்கள் தர்றேன், நல்ல காற்று, இரவில் நிம்மதியா தூங்கலாம், அது மட்டுமல்ல உங்களுக்கு தேவையான எல்லாத்தையும் நான் செஞ்சு தரேன் என்று சொன்னாள். பாட்டியின் அன்பு அவர்களை கவர்ந்தது. பணம் வாங்கி கொண்டாலும் ஒரு தாய்போல் நம்மை நன்றாக கவனித்துக் கொள்கிறாள் என்று அங்கேயே தங்க முடிவு செய்தனர். வியாபாரிகளில் மூத்தவன் பாட்டியிடம் ஊர் நிலவரங்களை தெரிந்து கொண்டான். இங்கு கீரை மலிவு என்றும் கிழங்கு வகைகள் கிடைப்பதில்லை என்பதையும் தெரிந்து கொண்டு வெளியூரில் சென்று வாங்கி வர முடிவு செய்தான். இப்படி பல நாட்கள் வியாபாரம் செய்ய அதிக லாபம் கிடைத்தது. பணத்தை பத்திரமாக வைக்க நால்வரும் ஒரு தோண்டி, அதாவது ஒரு குடத்தை வாங்கினார்கள். அதில் லாப பணத்தை சேர்த்தார்கள். அதன் வாய்ப்புறம் மூடி பாட்டியிடம் காட்டினார்கள். பாட்டி, இதை உங்க தோட்டத்தில் புதைக்கப் போகிறோம். நாங்கள் நால்வரும் ஒன்றாக வந்து கேட்டால்தான் இந்த தோண்டியை நீங்கள் தர வேண்டும் என்று சொன்னார்கள். பாட்டியும் தோட்டத்தில் ஒரு இடத்தை காட்டினாள். அவுடனே ஆழமாக குழி தோண்டி மண்ணடியில் தங்களின் மொத்த பணமும் நிரம்பிய தோண்டி எனும் குடத்தை புதைத்தனர். தோண்டியில் இருப்பது என்ன என்று பாட்டி கேட்கவில்லை. ஆனால் இவர்களுடைய பணம்தான் அது என்பதை தெரிந்து வைத்துவிட்டு அந்த இடத்தின் மேல் ஆட்டுக்கல்லை நகர்த்தி மூடி வைத்து விட்டாள். ஆட்டுக்கல் அடையாளத்தை வியாபாரம் முடிந்து திரும்பும் நண்பர்கள் பார்த்து கொள்வார்கள். ஒரு நாள் பாட்டியிடம் ராமன் வந்தான். யார் இவர்கள்? உங்கள் குடிசையில் ஏன் தங்குகிறார்கள் என்று கேட்டான். பாட்டியும் பொறுமையாக, இந்த 4 பேரும் ஒரே ஊரைச் சேர்ந்தவர்கள், வியாபாரம் செய்கிறார்கள். இங்கே சாப்பாட்டுக்கு பணமும் தங்குமிடத்திற்கு வாடகையும் தருகிறார்கள் என்று சொன்னாள். பாட்டி ஒரு விஷயத்தை வேண்டுமென்றே ராமனிடம் மறைத்து விட்டாள். அதுதான் புதைத்து வைக்கப்பட்ட தோண்டி. வியாபாரிகள் ரகசியம் என்று சொன்னதை யாருக்குமே பாட்டியும் சொல்லவில்லை. ராமன் சொன்னான், பாட்டி, வெளியூர்காரங்களுக்கு தைரியம் துணிச்சல் ஜாஸ்தி, ஏமாந்து போகாம உஷாரா ஜாக்கிரதையா இருந்துக்கோ என்றான். சரிடா ராமா என்று சொல்லி அவனையும் சாப்பிட வைத்து அனுப்பி வைத்தாள். வியாபாரிகளுக்கு சொந்த ஊர் ஞாபகம் வந்துவிட்டது. சரி, 2 நாளில் புறப்படலாம் என்று பேசிக்கொண்டு பாட்டியிடமும் விஷயத்தை சொன்னார்கள். பாவம், வீட்டை விட்டுவிட்டு எத்தனை நாளைக்குத்தான் வெளியூரில் இருப்பாங்க என்று அவளும் பரிதாபப்பட்டாள். அன்று ஊருக்கு புறப்பட்டு செல்வதால் வியாபாரத்திற்கு போகாமல் மூட்டை முடிச்சுகளை கட்டி கொண்டிருந்தனர். நால்வரும் குளிக்கச் சென்றனர். பாட்டியிடம் அவர்களிடம் கொடுத்து அனுப்புவதற்காக சில தின்பண்டங்களையும் தயார் செய்தாள். இலவசமாக கொடுத்து விடலாம் என்பது பாட்டியின் எண்ணம்.
குளிக்கச் சென்ற நால்வருக்கும் ஏமாற்றம். கிணற்றில் தாம்பு கயிறு இருந்தது, ஆனால் தோண்டி இல்லை. தோண்டி இருந்தால் தானே கிணற்றிலிருந்து தண்ணீர் எடுக்க முடியும். நால்வரில் சிறிய வயதுக்காரனை பாட்டியிடம் அனுப்பி தோண்டி வாங்கி வரச் சொன்னார்கள். அவ்வாறே இளைஞனும் பாட்டியிடம் போய், பாட்டி, தோண்டி எடுத்து வர கொண்டு சொன்னார்கள் என்றான். புதைத்து வைத்த தோண்டியைத்தான் கேட்கிறார்கள் என்று பாட்டி நினைத்தாள். ஏம்பா, 4 பேரும் ஒன்னா வந்து கேட்டா தானே கொடுக்கணும், நீ மட்டும் வந்து கேட்கிறியே என்று கேட்டாள். நான் கேட்டது தண்ணீர் சேர்ந்த ஒரு தோண்டி, ஆனால் பாட்டியை புரிஞ்சுக்கிட்டது வேற என்று இளைஞனின் மனதில் பட்டது. அதுவரை ஒற்றுமை கூட்டு என்ற நல்ல எண்ணங்களோடு இருந்தவனுக்கு சற்று சபலம் தட்டியது. சற்று உரத்த குரலில், பாட்டி, கிணத்து அருகில்தான் மற்ற மூவரும் இருக்கிறார்கள், நீ வேண்டுமானால் அவர்களிடம் கேட்டுக்கொள்ளேன் என்றான். பாட்டியும் வெளியே வந்து உரத்த குரலில், தம்பிங்களா, நீங்களா தோண்டி கொண்டு வர சொன்னீங்க என்று கேட்டாள். மூவரில் ஒருவன் அவசரமாக குளிக்க வேண்டும் என்கிற ஆசையில், ஆமா பாட்டி, நான் தான் கொண்டு வர சொன்னேன், சீக்கிரம் கொடுத்தனுப்புங்க என்று எதிர்குரல் கொடுத்தான். பாட்டியோ திரும்பி வந்து இளைஞனிடம், அதோ அந்த கடப்பாறையை எடுத்துக்கோ, ஆட்டுக்கல்ல நகர்த்து, சீக்கிரம் தோண்டியை எடுத்துக்கொண்டு போ என்று சொன்னாள். பின்பு அவசர அவசரமாக சமையலறையில் பலகாரம் செய்ய சொன்னாள். இதுதான் குருட்டு அதிர்ஷ்டம் என்று எண்ணிய இளைஞன் மடமடவென்று காரியத்தில் இறங்கி புதைத்து வைத்திருந்த தோண்டியை எடுத்துக்கொண்டான். நான் தோண்டி எடுத்துட்டு போறேன் என்று பாட்டிக்கு குரல் கொடுத்துவிட்டு யாரும் வர முடியாத குறுக்கு வழியில் இளைஞன் ஓட்டம் பிடித்து விட்டான். அங்கே இன்னுமா பாட்டி தோண்டி கொடுக்கவில்லை என்கிற ஆத்திரத்தில் குளிக்கும் ஆசையை விட்டுவிட்டு பாட்டியின் குடிசையை அடைந்தார்கள் மற்ற 3 இளைஞர்கள். ஏ பாட்டி, ஒரு தோண்டி கொடுக்க இவ்வளவு நேரமா ஆகும் என்று கோபமாக கேட்க, பாட்டி, பையன் தோண்டி எடுத்து போய்விட்டானே, இன்னுமா வரலை என்று பதில் சொல்ல, ஆட்டுக்கல்லை நகர்த்தி பள்ளம் தோண்டி பத்திரமாக புதைத்து வைத்த தோண்டி காணாமல் போனது விஷயம் அப்பொழுதுதான் அவர்களுக்கு புரிய வந்தது. நாம் மோசம் போய்விட்டோம், இளைஞன் நமக்கு துரோகம் செய்து விட்டானே என்று மூவரும் துக்கமடைந்து, தோண்டின்னு சொன்னப்போ நான் உங்களை பத்தின சந்தேகம் கேட்டேன், நீங்களும் கொடுத்து அனுப்புங்கன்னு சொன்ன பின்னாடி தான் அந்த பையனுக்கு கொடுத்தேன் என்று பாட்டி கொஞ்சம் திணறலாக பதில் சொன்னாள். அதெல்லாம் எங்களுக்கு தெரியாது. பூமியில் புதைக்கப்பட்ட பொற்காசுகள் நிறைந்த தோண்டியை நாங்கள் நால்வரும் ஒன்றாக வந்து கேட்டால்தானே தர வேண்டும் என்று சொன்னோம். வார்த்தையை மீறியது உங்கள் தவறு. நாங்கள் சும்மா விடப்போவதில்லை. அரசரிடம் சென்று முறையிடப் போகிறோம் என்று கோபமாக பேசினார்கள். பாட்டிக்கு பயம் வந்துவிட்டது.
ஐயோ, அரசர் வந்தால் தன்னை தண்டித்து விடுவாரோ என்று பயந்து அழுதாள். சொன்னபடியே வழக்கு அரசரிடமும் போய்விட்டது. அரசர் பாட்டி சொன்ன நியாயத்தை கேட்டு பார்த்தார். ஒப்பந்தத்தை மீறிவிட்டாய். அதே சமயம் வியாபாரிகளை பார்த்து, உங்களை ஏமாற்றிய கூட்டாளியை கண்டுபிடிக்க முடியுமா என்று கேட்டார். அவனுக்கு சொத்து கிடையாது, சொந்தம் என்று சொல்லிக்கொள்ளவும் யாரும் இல்லை. எனவேதான் பணத்தை எடுத்துக்கொண்டு தலைமறைவாகிவிட்டான். எல்லா பணமும் செலவழிந்து போன பிறகுதான் வருவான் என்று அழுது கொண்டே அந்த வியாபாரி சொன்னான். சரி, அப்படியெனில் பாட்டிக்கு சொந்தமான வீடு, நிலம், சேமிப்பில் வைத்திருக்கும் நகை, பணம் அத்தனையும் இனி வியாபாரிகளுக்கு நஷ்ட ஈடாக சொந்தமாக தரப்படும் என்று தீர்ப்பு கூறினார். பாட்டியோ அலறி துடித்தாள். முழு தவறும் பாட்டி மீது போடுவது அபாண்டமல்லவா? அதற்காக தண்டனை கொடுப்பது கொடுமை என்றுதான் மக்களும் கருதினார்கள். ஆனால் அரசரின் தீர்ப்பை எப்படி எதிர்த்து பேசுவது என்று மௌனமாக இருந்தார்கள். ஆனால் தீர்ப்பை கேட்ட ராமனால் மட்டும் உணர்ச்சியை கட்டுப்படுத்த முடியவில்லை. பொங்கி எழுந்தான். கையிலே வைத்து கொண்டிருந்த கோலிகளை எல்லாம் ஒவ்வொன்றாக எறிந்து, அக்கிரமக்காரர்கள் நிச்சயம் அழிந்து போவார்கள் என்று கத்தினான். அரசரின் தீர்ப்பை விமர்சனம் செய்தான் என்று ஒற்றர்கள் அவனை பிடித்து அரசன் முன் கொண்டு வந்து நிறுத்தினர். என் தீர்ப்பு சரியில்லை என்று சாபமிட்டாயா என்று கேட்டார் அரசர். அரசே, தீர்ப்பு சரியில்லை என்று சொன்னது நிஜமே. ஆனால் சாபமிட்டது உங்களை அல்ல, அக்கிரமக்கார அந்த வியாபாரிகளைத்தான் என்று பயமில்லாமல் ராமன் உறுதியாகச் சொன்னான். ராமனை பற்றி முழு விபரம் தெரிந்த பிறகு அரசர் ராமனிடம், என் தீர்ப்பு சரியில்லை என்றால் உன் தீர்ப்பு என்ன என்று கேட்டார். அதற்கு ராமன், மறுபடியும் பாட்டி 3 வியாபாரிகளை அழையுங்கள், மீண்டும் விசாரணை நடத்தலாம் என்றார். சரி என்று அனைவரும் வந்துவிட்டனர். ராமனுக்கு தகுந்த ஆசனத்தை அரசர் கொடுத்தார். ராமன் முதலில் வியாபாரிகளை பார்த்து கேட்டான், உண்மையை சொல்லுங்கள், இது ராஜசபை. பாட்டியிடம் என்ன சொல்லி பொற்காசு பானையை, அதாவது தோண்டியை புதைத்தீர்கள்? அதற்கு முன் ஒரு கேள்வி, பாட்டியே உங்கள் தோண்டியை எடுத்திருப்பார் என்று நினைக்கிறீர்களா என்று கேட்டார். வியாபாரிகள் மூவரும் ஒரே குரலில், பாட்டி எங்கள் தாயைப் போல உணவையும் தங்க இடத்தையும் கொடுத்து உதவியவர். ஆனால் அவன் வந்து கேட்டதும் நான் தோண்டியை கொடுத்திருக்க கூடாதல்லவா? அதனால்தான் அதற்கான நஷ்ட ஈடு பாட்டியிடமே கேட்கிறோம் என்று சொன்னார்கள். சரி, நீங்கள் எத்தனை பேர் ஒன்றாக வந்து பொற்காசு பானையை கேட்டீர்கள்? நாங்கள் 3 பேரும் வந்தோம், பாட்டியிடம் கேட்டோம். ஒருவன் தான் எடுத்துக்கொண்டு ஓடிவிட்டானே என்று பதில் சொன்னார்கள். அந்த ஒருவனையும் சேர்த்து 4 பேராக வந்து பாட்டியிடம் வந்து கேளுங்கள். 3 பேர் கேட்டால் பாட்டியால் எப்படி கொடுக்க முடியும்? முதலில் ஒப்பந்தப்படி நீங்கள் நடந்து கொள்ளுங்கள், அப்புறம் பாட்டியிடம் பொற்காசு பானையை வாங்கிக் கொள்ளலாம் என்று சொன்னார்.
தீர்ப்பை கேட்டதும் அரசர், இந்த சின்ன குறிப்பு நமக்கு தெரியாமல் வீணாக பாட்டியை தண்டிக்க முற்பட்டேனே, ராமனுடைய தீர்ப்பு நல்ல தீர்ப்பு என்று பாராட்டினார். வியாபாரிகளை பார்த்து, முதலில் உங்கள் ஆளை போய் தேடி கண்டுபிடியுங்கள், எனது ஒற்றர் படையையும் அனுப்புகிறேன். வீணாக பாட்டி மீது பழியை போடாதீர்கள். ராமனின் தீர்ப்புதான் என் தீர்ப்பு, நீங்கள் போகலாம் என்று அரசர் சொன்னார். பாட்டியை பார்த்து, தள்ளாத வயதிலும் கஷ்டப்பட்டு உழைக்கிறாய். வழக்கு உனக்கு பாதகமாகத்தான் இருந்தது, அதனால் தான் தண்டனை கொடுத்தேன். ஆனால் ராமன் வழக்கில் போக்கை நன்றாக புரிந்து கொண்டு முல்லை முள்ளால் எடுப்பது போல் தீர்ப்பு சொல்லிவிட்டான். அதனால் நீ தப்பித்து விட்டாய் என்று பாட்டியையும் வழி அனுப்பி வைத்தார். மக்கள் அனைவரும் மலர்ந்த முகத்துடன் இதையெல்லாம் கவனித்து கொண்டிருந்தார்கள். ராமன் இனி சாதாரண ராமன் இல்லை, மரியாதை ராமன். முக்கியமான வழக்குகளுக்கு ராமனுடைய ஆலோசனைகளை நாம் கேட்டுக்கொள்ளலாம் என்று சொல்லி பாராட்டினார். அன்பளிப்பாக பொற்காசுகளையும் கொடுத்தார். ராமன் நன்றி சொல்லிவிட்டு சொன்னான், அரசே, பொதுமக்களே, இந்த வழக்கிலே முக்கியமான குறிப்பீடு தோண்டி. தோண்டி என்றால் குடம் என்பது பெயர். உங்கள் எல்லோருக்கும் தெரியும். தோண்டி என்றால் மண்ணை தோண்டி எடு என்று இன்னொரு பொருளும் உண்டு. கிணற்றடியில் உட்கார்ந்திருப்பவர்களுக்கு தாம்பு கயிறில் கட்ட வாளி எனும் குடம், அதாவது தோண்டி தேவைப்படும். தவறாக புரிந்து கொண்ட பாட்டி உறுதி செய்து கொள்ள மற்ற மூவரையும் ஒரு முறை கேட்டாள். ஆனால் மற்ற மூவரும் அசட்டையாக அதை புரிந்து கொள்ளாமல் பதில் சொல்லியிருக்கிறார்கள். சொல்லின் பொருளை இடத்திற்கு தகுந்தாற்போல் எடுத்துக்கொள்ள வேண்டியது இங்கு நமக்கு அவசியம். அதனால்தான் நான் தீர்ப்பை சரியான வித கண்ணோட்டத்தில் பார்த்து சொன்னேன் என்று விளக்கம் சொன்னான். அதிலிருந்து ராமன் மரியாதை ராமன் என்று அனைவராலும் அழைக்கப்பட்டான். ஓகே மக்களே, மரியாதை ராமனின் கதையில் முதல் கதையை பார்த்தோம் அல்லவா? இதன் தொடர்ச்சியை அடுத்த காணொளியில் காணலாம். இதுவரை எனது Universe Voice Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், ஷேர் செய்யுங்கள், மறவாமல் லைக் செய்யுங்கள். ஓகே மக்களே, நன்றி, வணக்கம்.